Hi hello friends, once again welcome to my channel. இன்றைக்கி தேதி வந்து பார்த்திங்கன்னா பத் பதினெட்டு பதினெட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஓகே, இன்றைக்கி பாருங்கள், இந்த ஜீரோ இருக்குது பாருங்கள், ஜீரோ வந்திருக்கு, அடுத்த நேர் ஜீரோ வந்திருக்கு, அடுத்த நேர் ஜீரோ வந்திருக்கு, அடுத்த நேர் ஜீரோ வந்திருக்கு. டூ மந்த்ஸ் ஒரு தடவை ஜீரோ வந்திருக்கு பதினெட்டாம் தேதியில். ஸோ இன்றைக்கும் வரும். ஏன்னா அதுக்கு மேலே பாருங்கள், சி போர்டில் ரெண்டு, சி போர்டில் ரெண்டு, ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் ரெண்டு. அப்போ ரெண்டு இருக்குது. அப்போ ரெண்டு இருக்குன்னா ஜீரோ இருக்குன்னு அர்த்தம். ஆல் போர்டு விளாட்றவங்க ஜீரோ விளாட்லாம், ஜீரோ வரும், வர வாய்ப்பு இருக்குது. ஓகே, அதுவும் பி போர்டில் வர வாய்ப்பு இருக்குது. அடுத்து பாருங்கள், எட்டுக்கு எட்டு, ஒன்றுக்கு ஒன்று, ஏழுக்கு ஏழுன்னு வந்திருக்கு. திருப்பியும் ஏழு வர வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக ஏழுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி இல்லைனாலும் இன்னும் டூ டேஸில் வந்துடும். ஆல் போர்டில் ஏழு கண்டிப்பாக இருக்குது. ஏழு இருக்குது, ஏழு இருக்குது. ஓகேங்களா? ஏழு இன்றைக்கி இல்லைனாலும் டூ டேஸில் வந்துடும், கண்டிப்பாக இருக்குது. ஏழை வச்சு விளாடுங்க, ஏழை மெயினாக வச்சுக்கோங்க. அடுத்த இதில் பாருங்கள், ஒன்பது வந்திருக்கு, கீழே ஒன்பது வந்திருக்கு, நடுவில் ரெண்டு. அப்போ இந்த ரெண்டுன்னு வந்துச்சுனாவே மேலே இருக்க நம்பர் அப்படியே கீழே இருக்குது பவரில். ஆறுக்கு ஒன்று, ஏழுக்கு ரெண்டு, ஒன்பதுக்கு ஒன்பது. இப்போ இங்கே ஒன்பது இருக்குது, இங்கே ஒன்பது வரணும், இல்லைன்னா நாலு வரணும். ஓகேங்களா? ஒன்பதா இல்லை நாலா, அது சி போர்டு தான். சி போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்பதா நாலா, சி போர்டு ஒன்பதா நாலா. இப்போ நான் சொல்கிறது என்னென்னா ஏசிபிசி, ஏசிபிசி மெயினு எழுபத்தி நாலு எழுபத்தி ஒம்பது, அது கூட சப்போர்ட்டு ஜீரோ நாலு ஜீரோ ஒன்பது. ஓகேங்களா? அடுத்த பாருங்கள், இதில் வந்து என்ன போட்டிருக்கு, தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது. ஓகேங்களா? அடுத்த டபுள் ஒன்று, அதாவது zero, doubles or power doubles. ஓகேங்களா? டபுள் ஒம்பது வந்திருக்கு, டபுள் ஒன்று வந்திருக்கு, அடுத்து ஜீரோ அஞ்சு வந்திருக்கு, அடுத்து இருபத்தேழு வந்திருக்கு, அடுத்த தொண்ணூத்தொம்போது வந்திருக்கு. அப்போ இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் நமக்கு இதிலே ப்ளே பண்ணாவே போதும். இதை ப்ளே பண்ணாவே டபுள்ஸு ஆர் பவர் டபுள்ஸ் இதிலே வந்துடும். ஸோ பார்த்து விளாடுங்க. டபுள்ஸாக வந்தாலும் இதில் கேம் இருக்குது, பவர் டபுள்ஸாக வந்தாலும் இதில் இது இருக்குது. ஸோ இதுதான் கேம் இன்றைக்கி. ஆல் போர்டு கட்டை பொறுத்த வரைக்கும் எட்டு தான் limit play. Okay, thank you. Next ஒரு வீடியோவில் பார்ப்போம். இன்றைக்கி விளாடுங்க. ஏழை இன்னையிலேருந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க டூ டேஸ்க்கு.